தஞ்சாவூரில் ஜன.26-ல் நடைபெறவுள்ளDMKடெல்டா மண்டல மகளிர் அணி மாநாட்டில் மயிலாடுதுறையிலிருந்து மகளிர் பெருந்திரளாக பங்கேற்பது குறித்து திமுக மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி நிர்வாகிகள் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூரில் ஜனவரி 26ஆம் தேதி வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் டெல்டா மண்டல மகளிர் அணி மாநாடு நடைபெறவுள்ளது. இதனிடையே ஏராளமான பெண்கள் பெருந்திரளாக பங்கேற்பது குறித்து மயிலாடுதுறையில் திமுக மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி நிர்வாகிகள் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து எம்எல்ஏ நிவேதா முருகன் தமிழ்நாடு முதலமைச்சரின் மகளிர் மேம்பாட்டு திட்டங்களை விளக்கி பேசி மாநாட்டில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மகளிர் அணி நிர்வாகிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என அறிவுரைகளை வழங்கினார். இதில் திமுக மாநில பிரச்சார குழு செயலாளர்கள் ராணி ரவிச்சந்திரன், தேன்மொழி உட்பட 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.